அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் அப் டு பத்து ஸ்கொயரோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு ஸ்கொயர் ப்ளஸ் அப் டு இருபது ஸ்கொயரோட வேல்யூ கேட்குறாங்க. ரைட்டா? அப்போ ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு ஸ்கொயர் ப்ளஸ் அப் டு இருபது ஸ்கொயருக்கு நமக்கு வேல்யூ கேட்குறாங்க. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா ரெண்டு ஸ்கொயரை காமனாக எடுக்கிறேன். அப்போ ரெண்டை காமனாக எடுக்கிறேன். அப்போ காமனாக எடுக்கும்போது ரெண்டு ஸ்கொயர் தான் நமக்கு வெளியில் வரும். அது என்ன காரணன்றதை நான் ஒரு தடவை சொல்கிறேன், நல்லா கவனிச்சுங்க. சரி, அப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்று, ரெண்டு எப்படி எழுதலாம்? ரெண்டு இன்ட்டு ஒன்று, நாலை வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு எழுதலாம். ஆறை வந்து நம்ம ரெண்டு இன்ட்டு மூணு ப்ளஸ் அப் டு இருபது எப்படி எழுதுவோம்? ரெண்டு இன்ட்டு பத்து. இருபது வந்து ரெண்டு இன்ட்டு பத்து. இப்போ நம்ம வந்து ரெண்டை காமனாக எடுக்கிறோம்னா இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால வெளியில் வரும்போது ரெண்டு ஸ்கொயர் தான் எல்லாத்துலேயுமே பாருங்கள். அப்போ ரெண்டு ஸ்கொயர் தான் வெளியில் வரும். இப்போ மீதம் இருக்கிறது இங்கே ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர், இப்போ மூணு ஸ்கொயர் அப் டு பத்து ஸ்கொயர். ரெண்டு ஸ்கொயர் வந்து நமக்கு நாலு. சரியா? இதோட வேல்யூ கொடுத்துருக்காங்களா? இதோட வேல்யூ என்ன? முந்நூற்றி எண்பத்தஞ்சு. அப்போ நாலையும் முந்நூற்றி எண்பத்தஞ்சையும் பெருக்குனா போதும். இப்போ நாலஞ்சா இருபதுக்கு ஜீரோ, மீதம் ரெண்டு, நாலட்டா முப்பத்தி ரெண்டு ரெண்டு முப்பத்தி நாலுக்கு நாலு, மீதம் மூணு, நாலு மூணா பன்னெண்டு, மூணு பதினஞ்சு. அப்போ ஆன்சர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. இப்போ இந்த சம்மை வந்து நம்ம டென்த்து புக்கிலேருந்து எடுத்திருக்கோம். அது வந்து நமக்கு example two point five five சிக்ஸில் வந்து செகண்ட் சம்மாக இருக்கும். சரியா? நல்லா கவனிங்க. இதோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. என்ன கேட்குறாங்க? அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் பத்து ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் அப் டு நூற்றி அஞ்சு ஸ்கொயர். இப்போ அதே மாதிரி அங்கே எப்படி நம்ம ரெண்டை காமனாக எடுக்கிறோமோ அது மாதிரி இங்கே அஞ்சு காமனாக இருக்குது. ஏன்னா அஞ்சை வந்து அஞ்சு இன்ட்டு ஒன்று, பத்தை வந்து அஞ்சு இன்ட்டு ரெண்டு, இது அஞ்சு இன்ட்டு மூணு, இங்கே வந்து அஞ்சு இன்ட்டு இருபத்தி ஒன்று. புரியுதா? அப்போ அஞ்சை நம்ம காமனாக வெளியில் இருக்கும்போது வெளியில் வர எப்படி ஒரு அஞ்சு ஸ்கொயராக வெளியில் வரும். இங்கே ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் அப் டு இருபத்தொன்று ஸ்கொயர்னு வரும். இப்போ அஞ்சு ஸ்கொயர் வந்து நமக்கு இருபத்தஞ்சு. இதோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. அப்போ இதை இருபத்தஞ்சால் பெருக்கி போட்டால் போதும். மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று இன்ட்டு இருபத்தஞ்சு, அஞ்சு அஞ்சு பதினஞ்சுக்கு அஞ்சு மீதம் ஒன்று, பதினாறு, ஒரு ரெண்டா ரெண்டு, ஒரு ரெண்டா ரெண்டு, ஆறு ஆறு, இப்போ அஞ்சு ஏழு, அப்போ எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். சரியா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.